Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 27வது வசனம். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல ஜனங்கள் தீமையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது ஒரு குறுக்கு வழியில போய் ஏதாவது ஒரு காரியத்தை சம்பாதித்து விடணும். அவங்களுடைய காரியம் என்னன்னா, முடிவில் எனக்கு நன்மை கிடைக்கணும், ஆனால் அது எந்த குறுக்கு வழியில போனாலும் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நிறைய பேர் தீமையை தேடி நன்மையை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. பைபிளுடைய ஃபார்முலா என்ன தெரியுமா? நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவனுடைய வாழ்வில தேவன் கொடுக்கிற ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம் தயையை அவர் கொடுக்கிறார். இந்த நாளில் நான் உங்களோடு ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். ஆண்டவர் கொடுக்கிற ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம் தயவு. தயவு என்று சொல்லும் பொழுது எல்லாரும் கண்கள்ல கர்த்தர் அந்த தயவை உங்களுக்கு உண்டு பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த தயவு என்பது யாருக்கு கிடைத்தது? பைபிளை வாசிக்கும் பொழுது யோசேப்புக்கு தயவு கிடைத்தது. அவனுக்கு விரோதமாக அவனுடைய குடும்பத்தார், அவனுடைய சகோதரர்கள் எல்லோருமே எழும்பி அவன் பாருங்க வீட்டை விட்டு அவன் வெளியில போயிட்டான். அவன் வாழ்க்கையில் அவன் சந்திக்காத சூழ்நிலைகளை எல்லாம் அந்த 17வது வயதில் அவன் சந்தித்தான். பல இடங்களில் அவனுக்கு தீமையான காரியங்கள் எதிராய் வந்தாலும் அவன் எல்லாவற்றிலும் நன்மையை அவன் செய்து கொண்டே இருந்தான். பாருங்களேன், போகிற இடமெல்லாம் நன்மை தான், போகிற இடமெல்லாம் நன்மை தான். அவன் எகிப்துக்கு போனாலும் அங்கதான் அவன் நன்மையே தேடிக்கொண்டிருக்கிறான். எனக்கு இங்க கொண்டு வந்துட்டாங்க, இங்க எப்படியாவது ஒரு காரியத்தை குறுக்கு வழியில செஞ்சிடணும், இல்லை, நன்மையே தேடிக்கொண்டிருந்தான். இந்த நன்மை அவனுக்கு எதை கொண்டு வந்தது தெரியுமா? இந்த நன்மை அவனுக்கு தயவை கொண்டு வந்தது. ஒரு நாள் வந்தது, யோசேப்பினுடைய 30வது வயதிலே ராஜாவின் கண்கள்ல அவனுக்கு தயவை கர்த்தர் கொடுத்து, அவனை கொண்டு வாங்க, அவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவான் தெரியும், அவனை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல தயவு அவன் வாழ்விலே ஒரு பெரிய உயரத்திற்கு அவனை கொண்டு போனது. இந்த நாளில் ஜாக்கிரதையாய் நன்மையை ஜாக்கிரதையா தேடுங்க. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நன்மையை ஜாக்கிரதையா தேடணும், அவருடைய வசனத்தின்படி தேடணும், அவருடைய வார்த்தையின்படி நன்மையை தேடுங்க. நன்மையை மட்டும் தேடுங்க, எல்லாவற்றையும் குறைவை அல்ல, நன்மையை தேடுங்கள். இந்த நன்மை உங்க வாழ்க்கையில பெரிய தயவை கொண்டு வரும். பல இடங்கள்ல எனக்கு தயவை கிடைக்கல, இந்த நாட்களை கர்த்தர் கிடைக்க உதவி செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில, ஊழியத்துல, படிக்கிற இடத்துல, வேலை பார்க்கிற இடத்துல, எல்லாரும் கண்கள்ல தயவு வேண்டும் என்றால் நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுங்கள். இது உங்க வாழ்வில் ஒரு பெரிய தயவை கொண்டு வரும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த தயவை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.